நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் நான்காவது வசனத்தை நம்ம வந்து வாசிக்க போகிறோம். நூற்றி இருபத்தி ஏழாவது சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் நான்காவது வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்கலாமா? நூற்றி இருபத்தி ஏழாவது சங்கீதத்திலே நான்காவது, இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். அப்போ வேதம் என்ன சொல்லுதுன்னா, ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஒரு பிள்ளை செல்வம் என்கிறது, ஒரு பிள்ளை என்கிறது அது கர்த்தரால் உண்டாகிற சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பலன். அப்படின்னா உங்களுடைய திருமணத்திற்கு நிறைய பேர் வந்திருப்பார்கள், நிறைய பேர் உங்களை ஆசீர்வதித்திருப்பார்கள், நிறைய பேர் உங்களுடைய உங்களுக்கு நிறைய பரிசுகளை கொடுத்திருப்பார்கள். ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, ஒரு திருமணத்தை, கணவன் மனைவியினுடைய திருமணத்தை அங்கீகரிச்சு ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு பரிசை கொடுக்கிறாரு. அந்த பரிசு தான் நான் சொல்றேன் இந்த குழந்தை பாக்கியம் அப்படின்னு நான் நம்புறேன். உலகத்தில் இருக்கிற நபர்கள் நிறைய பேருக்கு கல்யாணமான உடனேயே அந்த ஒரு மாதத்திலேயே அவங்க வந்து கர்ப்பம் தரிக்கிறாங்க. ஒரு வருஷத்திலேயே சிலருக்கு பிள்ளை பிறக்கிறது, ரெண்டு வருஷத்துல பிள்ளை பிறக்குது. சீக்கிரமா நிறைய பேருக்கு குழந்தைகள் கிடைக்கிறதுனால அந்த குழந்தைகளுடைய அருமை வந்து நிறைய பேருக்கு தெரிகிறது இல்லை. ஆனா பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அப்படியே எதிர்பார்த்து இருந்து அந்த குழந்தைய கிடைக்கிறவங்களுக்கு தான் வந்து அதனுடைய அருமையே தெரியும்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்கிற ஒரு ஆசீர்வாதம் வந்து இந்த குழந்தை செல்வம் தான். அப்போ அந்த குழந்தை செல்வத்தை ஆண்டவர் சொல்றாரு, இது வேறு எங்குமே இல்லை, வேறு எங்குமே இல்லை. ஒரு தேவனுடைய பிள்ளை ரொம்ப கவனமாய் நீங்கள் கவனிக்கணும். இந்த குழந்தை பாக்கியம் நமக்கு இல்லை அப்படின்னு, குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைக்கலன்னு நம்ம சொல்லும் போது நிறைய பேருக்கு யோசனை வித்தியாசம் வித்தியாசமா போகுது. சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஐயோ எனக்கு வந்து டாக்டர்கிட்ட நான் செக் பண்ணேன், அப்போ டாக்டர்கிட்ட செக் பண்ணும்போது டாக்டர் எனக்கு ஃபால்ட் இருக்குன்னு சொல்கிறாரு, என் மனைவிக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறாரு, அவங்கள உடம்ப குறைக்க சொல்கிறாரு, இந்த மாதிரி அந்த சரியான அந்த அது அதை கரெக்டாக அது ஃபார்ம் ஆகலை அப்படின்னு சொல்கிறாரு, அப்புறம் அந்த முட்டை அதெல்லாம் குறை குறைவாக இருக்குன்னு சொல்கிறாரு. இப்படி இந்த குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து ஆயிரக்கணக்கான காரணங்களை நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு அது பிரச்சனை, எனக்கு இது பிரச்சனை, நான் இங்கே போய் செக் பண்ணிட்டேன், அங்கே போய் செக் பண்ணிட்டேன். ஆனால் ஒன்றை நீங்கள் ரொம்ப கவனமாய் நீங்கள் கவனிக்கணும். எல்லாமே பிரச்சனையா இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்க முடியும்ன்றத நீங்க முதல்ல எல்லாருமே நம்பணும்.
எனக்கு தகுதி இல்லை பாஸ்டர், என் சரீரம் அந்த அளவுக்கு இல்லை, என் சரீரத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஃபால்ட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருமே கணிச்சு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒருவேளை இந்த ஜெபத்தில் இருக்கிற நிறைய பேரை அப்படியே வெறுமனையா அனுப்பி இருக்கலாம். அவ்வளோதான், இனி ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா உண்மையில நீங்க நம்புங்க, ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் இது இருந்தாதான் நான் செய்வேன், இது இல்லைன்னா என்னால செய்ய முடியாது அப்படின்னெல்லாம் எதுவுமே கிடையாது. அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் என்று ஒன்று இல்லை. ஆமென்.